நம்ம தளபதி நடிச்சு தேட்டர்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருக்க the greatest of all time படத்தோட டே சிக்ஸுக்கான Box office collection report தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். டே ஒன் பார்த்தோம்னா hundred and twelve crore, day two fifty five crore, day three sixty four crore, day four fifty seven crore, day five twenty four crore and day six நேற்று sixteen point twenty five crore collect பண்ணியிருக்கு. ஓவராலாக இந்த படம் சிக்ஸ் டேஸில் three hundred and twenty crore collect பண்ணியிருக்கு. நம்ம விஜய்க்கு இது நாலாவது முந்நூறு கோடி படம். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் top three highest collected Tamil movie list எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு ப்ளஸில் GOAT three hundred twenty crore, second ப்ளஸில் Raayan one fifty six crore, third ப்ளஸில் Indian two one fifty crore. Top five highest collected Indian movie list எடுத்தால் அதில் ஃபஸ்ட்டு ப்ளஸில் கல்கி thousand fifty two crore, second ப்ளஸில் Stree seven hundred and fifty five crore, third ப்ளஸில் Fighter three hundred and fifty five crore, fourth ப்ளஸில் GOAT three hundred and twenty crore and fifth ப்ளஸில் Hanuman two ninety six crore collect பண்ணியிருக்கு. கோட் மூவி சிக்ஸ் டேஸில் தமிழக லெவலில் ஃபஸ்ட்டு பொசிஷனையும் இந்தியன் லெவலில் ஃபோர்த்து பொசிஷனும் பிடிச்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் இன்னும் இருக்கிற நாட்களில் கோட் எந்த பொசிஷனை பிடிக்குதுன்னு. நீங்கள் எந்த பொசிஷனை பிடிக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யா வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் கொடுத்துருங்க. இது மாதிரியான வீடியோஸுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாய்.